எண்பது தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள் அனுபவித்த அண்ட புளுகுகள். இடி விழுகும்போது மூத்த பிள்ளை வெளியே போகக்கூடாது. வீட்டுக்கு வெளியே வேப்பிலை வச்சா பேய் வராது. மழை பெய்யும் போது வெயில் அடிச்சா காக்காவுக்கும் நரிக்கும் கல்யாணம். பௌர்ணமி அன்னைக்கு நாகப்பாம்பு மாணிக்கத்தை கக்கும். அதை ஒரு வெள்ளை துணியில எடுத்து வச்சுக்கிட்டா கேட்கறது கிடைக்கும். நல்ல பாம்பை போட்டோ எடுத்தா இருபது வருஷமானாலும் மறக்காம கொத்துமா. பப்ளிக்கான முழுங்குனா செத்துருவோம். காக்கா குளிச்ச தண்ணியில முகம் கழுவுனா கண் கட்டி போயிடும். இரண்டு சுழி இருந்தா ரெண்டு பொண்டாட்டி. டிவியில நியூஸ் வாசிக்கிற ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டின்னு. ஈவில் டெட் படம் தனியா தியேட்டர்ல பார்த்தா பணம் தருவாங்க. இதுவரை பார்த்தவங்க எல்லாம் ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டாங்க. அரிசி திங்காதடா, கல்யாண தண்ணிக்கு மழை பெய்யும். தண்ணியில பென்சில் சீவி போட்டா அழிக்கிற லப்பரை ஈஸியா செய்யலாம். தண்டவாளத்துல காசை வச்சோம்னா ரயில் ஏத்துனதும் அது காந்தமா மாறிடும். பறக்கிற கொக்கை பார்த்து கொக்கு கையில வெள்ளை போடுன்னு சொன்னா கையில வெள்ளை போடும். ஆறு மணிக்கு மேல விசில் ஊதுனா பாம்பு வந்துருமா. அண்டர்டேக் நேத்துக்கு செத்து போயிட்டான். அவனுக்கு மொத்தம் ஏழு உசுறு இருக்கு. சாணியில இடி விழுந்தா அந்த சாணியெல்லாம் தங்கமா மாறிடும். ரப்பரின் நீல கலர் பக்கம் இருக்கிறது பேனால எழுதுனா அழிக்கிறதுக்கு வெள்ளை கலர் பென்சிலை எழுதுனாதான் அழிக்கும். கொய்யால ஒரு நாள் கூட அழிஞ்சதில்ல, பேப்பர் கிழிஞ்சதுதான் மிச்சம். டேய் தோல்ல இருந்து கையை எடுடா, அப்புறம் வளர மாட்டேன். ஜெயலலிதா சம்பளம் ஒரு ரூபாயாம். ரெட்டை சுழி இருந்தா ரெண்டு பொண்டாட்டி. சில ஊர்ல ரெட்டை சுழி இருந்தா ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. நகத்தை வெட்டி வீட்டுக்குள்ள போடாத, வீடு விளங்காம போயிடும். பொழுது போனதுக்கு அப்புறம் விசில் அடிக்காத, வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு வரும். பச்சை பாம்பு பறந்து வந்து கொத்தும். தேனை நக்கிட்டு மண்டையில தடவுனா முடி நரைச்சு போகும். மயில் இறக புக்குல வச்சா மயில் குட்டி போடும். வீட்டு வாசல்ல காக்கா கத்துனா வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்க. பல் விழுந்தா சாணியில போட்டு ஓட்டு மேல எரிஞ்சா உடனே பல் முளைக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்.